இறுதியில் நினைத்துப் பார்க்க ஏதுமில்லாது கழிந்தாலும் பல கணங்கள் ரணங்களோடும் சில மகிழ்வின் துளிகளையும் தெளித்தேதான் சென்றிருக்கிறது இவ்வாண்டு. காலத்தின் வயது முதிர முதிர பக்குவப்படுகிறோம். நாட்கள் நகர நகர பயந்தே பயணப்படுகிறோம். இதயத்தில் ஒளித்தே வைத்திருக்கிற அன்பினை எடுத்து இனி முதலேனும் இன்னமுதென பகிர்ந்தளிப்போம். சாதிச் சாயத்தையெல்லாம் வலித்தெடுத்து இனி வெள்ளையாய் சமத்துவ சாந்தினை அனைவரும் பூசிக்கொள்வோம். கணினியோ கட்செவியோ முகநூலோ அளவோடு அவைகளை நம் வாழ்வின் வண்டியிலேற்றி உடனிருக்கும் உறவுகளை நெஞ்சிலேற்றி அடுத்த வீடு எதிர்வீடென நட்பினை விசாலமாக்குவோம். வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்கிற வாழ்விலும் தூய்மையை துணை கொள்வோம். கௌரவம் என்பது இயற்கையை நசுக்குவதில் நீளாது, நேசிப்பதில் நீளச் செய்ய நெகிழியை தவிர்ப்போம், துணிப்பையை தூக்கிச் சுற்றுவோம். புகையும் போதையும் ஆள்பவர் அழிக்க காத்திராது சுயம்புகளாய் முடிவெடுத்து நலம் காப்போம். 2025 இன்பம் கொடுத்து நிற்கட்டும். நாம் கிழித்தெறிய போகிற ஒவ்வொரு நாளும் ஆனந்த பூக்களை அள்ளி வந்து கொட்டும்.